Welcome to kitchen science. நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களா? டீல போடுற சர்க்கரை சீக்கிரம் கரைஞ்சிரும், லெமன் ஜூஸில் போடுற சர்க்கரை அவ்வளோ சீக்கிரத்தில் கரையவே கரையாது. இது ஏன் அப்படின்னு எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் மின்சார மனிதன். சுடுதண்ணிலையும் பச்சை தண்ணிலையும் சர்க்கரை கரையிற வேகம் வெவ்வேறையா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அதுதான் மாலிகுலர் மூமெண்ட். தண்ணியில ரொம்ப சின்ன சின்ன பார்ட்டிகிள்ஸ் இருக்கும், அதுக்கு பேர் தான் வாட்டர் மாலிகுல்ஸ். பச்சை தண்ணியில அந்த மாலிகுல்ஸோட மூமெண்ட் ஸ்லோவா இருக்கும். ஆனா சுடுதண்ணியில அந்த மாலிகுல்ஸ் பைத்தியம் பிடிச்ச மாதிரி தலை தெறிக்க அங்கேயும் இங்கேயும் ஓடும். அதாவது ஹீட் அதிகமாக அதிகமாக மாலிகுல்ஸோட மூமெண்ட்டும் ஸ்பீடு பயங்கரமா அதிகமாகும். இப்போ சர்க்கரை என்ன பண்ணுது? சர்க்கரை ஒரு சாலிட் பொருள். அது தண்ணியில கரையணும்னா என்ன பண்ணணும்? தண்ணியோட மாலிகுல்ஸ் சர்க்கரையோட மாலிகுல் மாலிகுல்ஸை சுத்தி இழுத்து பிரிக்கணும். இப்போ பச்சை தண்ணியில மாலிகுல்ஸோட மூமெண்ட் மெதுவா இருக்கும். அதனால சர்க்கரை மாலிகுல்ஸை பிரிச்சு எடுக்கிற வேகம் ரொம்ப குறைவா இருக்கும். ஆனா அதுவே சூடான தண்ணியா இருந்தா அந்த தண்ணியில இருக்கிற மாலிகுல்ஸ் ரொம்ப வேகமா ஓடுறதால அதே வேகத்துல சர்க்கரையோட மாலிகுல்ஸ்ல மோதி அதை வேகமா பிரிச்சு எடுக்குது. இதனால சர்க்கரை வேகமா கரையுது. இதுக்கு இன்னொரு சயின்ஸ் பேர் இருக்குது, Solubility. அதாவது சால்யூபிலிட்டினா ஒரு பொருள் தண்ணியில எவ்வளவு நேரத்துல கரையுது, எவ்வளவு அளவுல கரையுது அப்படின்னு சொல்றதுதான். டெம்பரேச்சர் அதிகமா இருந்தா சுகரோட Solubility அதிகமா இருக்கும். டெம்பரேச்சர் குறைவாக இருந்தா சுகரோட Solubility குறைவா இருக்கும். இதனாலதான் டீ காப்பி போடும்போது சர்க்கரை வேகமா கரையுது, ஜூஸ் போடும்போது சர்க்கரை ரொம்ப நேரம் கலக்க வேண்டியதா இருக்கு. அதனாலதான் சர்க்கரை பாகு செய்ய சூடான தண்ணி நமக்கு தேவைப்படுது. நாளைக்கு டீ குடிக்கும்போது கண்டிப்பா இது உங்க ஞாபகத்துக்கு வரும். அப்ப நீங்களே உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க, ஹீட் அதிகமா இருந்தா மாலிகுல்ஸ் அதிக வேகமா ஓடும், அது ஓடுற வேகத்துக்கு ஈக்குவலா சர்க்கரை கரையவும் செய்யும் அப்படின்னு. அடுத்த கிச்சன் சயின்ஸ்ல உப்புக்கும் ஐஸுக்கும் இருக்கிற கனெக்ஷன் பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். நான் உங்க மின்சார மனிதன்.